ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பொழுதை உத்தராகண்ட் மாநிலத்தின் டேராடூனின் பௌவாலா பகுதியில் உள்ள பத்வாலா கிராம மக்கள் ஒருபோதும் மறக்க வாய்ப்பில்லை. அதுவும் சரிதான். பதினான்கு அடி நீளமுள்ள ராஜநாகம் உங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றும் போது மூச்சு சத்தம் கூட கேட்காது. கிராம மக்களுக்கோ அந்த தருணம் அச்சம் நிறைந்தது. மறுபுறம் வனத்துறையின் மீட்புக் குழுவினருக்கோ அது சவால் மிகுந்தது. பிரவேஷ்குமாரும் அர்ஷத் ஆலமும் வனத்துறையால் பயிற்சி பெற்றவர்கள், பாம்புகளை பிடிப்பதில் நிபுணர்கள்.
सडनली मेरे पास हमारे जो फॉरेस्ट डिपार्टमेंट के,
வனக்காவலர் அழைத்து இப்படி ஒரு பெரிய பாம்பை வாழ்நாளில் பார்த்ததே இல்லை என்றார். உள்ளூர் மீட்பாளர்களால் கூட மீட்க முடியவில்லை. அப்போதுதான் அர்ஷத்தை அழைத்தேன். இருவரும் அந்த பகுதியை அடைந்தோம்.
मैं जल्द से जल्द अपने टीममेट के साथ पहुंच रहा हूं।
ராஜநாகம் செடிக்கொடிகளில் மறைந்திருந்தது. சிறிது நேரத்திலேயே இந்த மிகப்பெரிய பாம்பு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
அதை பார்த்தவுடன் எங்கள் ஹூக் போதாது என தோன்றியது. எனவே அந்த இடத்திலேயே ஒரு புதிய உத்தியை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. இது போன்ற தருணங்களில் மனதுக்கும் கைகளுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிகவும் முக்கியமானது. மக்கள் இது ஆபத்தானது என்று நினைக்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறோம் என்பது எங்களுக்கு தெரியும்.
एक्सपीरियंस है कि हमें पता है हम उस टाइम पे क्या कर रहे होते हैं।
ராஜநாகம் உலகின் மிகவும் நீளமான மற்றும் மிகவும் விஷமுள்ள பாம்புகளில் ஒன்றாகும்.
किंग कोबरा थोड़ा सा
அது மனிதனை கடித்தால் உயிர் பிழைப்பது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாதது.
चांसेस बचने के ना के बराबर ही है।
அத்தகைய ஆபத்துகளை மீறியும் அர்ஷத்தும் பிரவேஷும் தினமும் பாம்பு மீட்பு பணிக்கு எப்போதும் தயாராக உள்ளனர். குறிப்பாக மழைக்காலத்தில் அழைப்புகள் அதிகமாக இருக்கும்.
हमारे पास डेली के हिसाब से तीन चार
மழைக்காலத்தில் தினமும் எங்களுக்கு மூன்று முதல் நான்கு அழைப்புகள் வருகின்றன. ஒரு மாதத்தில் நாங்கள் நூறு முதல் நூற்றி ஐம்பது பாம்புகளை மீட்கிறோம். ராஜநாகம் உலகின் மிகவும் புத்திசாலித்தனமான பாம்பு. அது மனிதர்களுக்கு அதன் விஷத்தை வீணாக்காது. ஆனால் அது கடித்தால் உயிர் வாழ்வது கடினம். ராஜநாகம் மிகவும் புத்திசாலித்தனமான மற்றும் அழகான பாம்புகள். அவற்றை விரும்புவதால் அவற்றை மீட்க எப்போதும் தயாராக இருக்கிறேன்.
रेस्क्यू किए हैं।
கடந்த மாதம் இந்த குழு மூன்று முதல் நான்கு ராஜநாகங்களையும் மீட்டது.
நாங்கள் ஒரு உயிரை காப்பாற்றுகிறோம் என்பது நிறைவை தருகிறது. பாம்புகளை பிடித்து அவற்றை காட்டில் விட்டுவிடுகிறோம். அதுதான் அவற்றின் உண்மையான வசிப்பிடம்.
பிரவேஷ் அர்ஷத் கூட்டணியே இந்த மீட்பு நடவடிக்கைகளின் வெற்றிக்கு முக்கிய காரணம்.
तो अरशद और मैंने उसको
இது போன்ற மீட்பு பணிகளில் ஹர்ஷத்துடனான எங்கள் ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால்தான் மிகப்பெரிய பாம்புகளை கூட எங்களால் கையாள முடிகிறது.
लगभग पंद्रह मिनट में रेस्क्यू कर दिया।
டேராடூன் பிரிவின் டிஎஃப்ஓ நீரஜ் குமார் மீட்புக் குழுவினருக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுவதாக கூறுகிறார்.
கியூஆர்டி இந்த பணிக்காகவே சிறப்பு பயிற்சி பெற்றது. அவர்களுக்கு அவ்வப்போது பயிற்சிகள் வழங்கப்படும். அவர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மேலும் சிறப்பு சந்தர்ப்பங்களில் வெகுமதியும் வழங்கப்படுகிறது.
பலர் பாம்பை கண்டவுடன் பயந்து ஓடிவிடுவார்கள், சிலர் கொல்ல முயல்வார்கள். ஆனால் அர்ஷத்தும் பிரவேஷும் பாம்பை பாதுகாப்பாக காப்பாற்றி காட்டில் திருப்பி விடுவதில் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகின்றனர்.
अगर हम रेस्क्यू में ना पहुंचे ना हो तो बहुत
நாங்கள் சரியான நேரத்தில் செல்லவில்லை என்றால் மக்கள் பொதுவாக பாம்பை கொல்வார்கள். எங்களை பொறுத்தவரை அதை மீட்டு பாதுகாப்பாக விடுவிப்பதுதான் மிகப்பெரிய வெற்றியே.
मतलब संतुष्टि का बहुत बड़ा एहसास।
होता है इस चीज़ से।
பதினான்கு அடி ராஜநாகம் மீட்கப்பட்ட பின் கிராம மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் அர்ஷத் மற்றும் பிரவேஷுக்கு அது இன்னொரு சாதாரண நாளே.